வணக்கம் அன்னபூரணிஸ், இது அமுதா சிவசக்திவேல்.
நான் இன்னைக்கு வந்து biriyani masala தூள் எப்படி செய்கிறதுன்னு இப்போ இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து சுருள் பட்டை 50 கிராம் எடுத்திருக்கேன். இது 50 கிராம், ஏலக்காய் 25 கிராம், லவங்கம் 25 கிராம். இது எப்படி செய்யறது இப்போ காட்டுறேன். இந்த சுருள் பட்டையை ஒரு பேனில் போட்டுக்கோங்க. நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. இதோட ஏலக்காய், கிராம்பு நல்லா போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணுங்க. கொஞ்சம் சிறிதிலேயே வச்சுக்கோங்க. லைட்டாக ஃப்ரை பண்ண போகிறோம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி கொஞ்சம் லைட்டாக சூடு வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தூள் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இது என்னென்னா ஆக்சுவலாக நான் வந்து எந்த biriyani செஞ்சாலும் இது ஒரு டீஸ்பூன் போட்டால் அது ஒரு டேஸ்ட். சிக்கன், மட்டன், எறா biriyani இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க இந்த ஒரு தூளை. மற்றபடி இந்த வெஜிடபிள் biriyani, இந்த காளான் பிரியாணினா ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். நான் எப்பயுமே இந்த masala வந்து சேர்த்துப்பேன். இது ஸ்டோர் பண்ணி வெளியே வச்சாலும் வண்டு வைக்காது. ஏன்னா நம்ம வறுத்துருவோம் இதை. லைட்டாக இந்த மாதிரி புகை வந்த உடனே இப்போ நம்ம ஆறின உடனே அரைக்க போகிறோம். அரைச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம masala அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் தான் எடுத்து வைக்கணும். ஏன்னா கண்ணாடி பாட்டிலில் வந்து அந்த வாசனை எதுவுமே வெளியே போகாது. வெளியே வச்சுட்டாலும் பரவாயில்ல, ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அவசியம் கிடையாது. செம்ம வாசனை பா.
இந்த மாதிரி டீஸ்பூன், இந்த சில்வர் டீஸ்பூன் இல்லைன்னா இந்த மாதிரி கட்டை ஸ்பூன் போட்டிங்கன்னாவே ஓகே தான். Biryani masala ready.